வர ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக பொறுப்புக்கு வர இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே சில முக்கியமான மாற்றங்களை பண்ண இருக்காரு. குறிப்பாக மத்திய கிழக்கில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போருங்களையும் அதுக்கப்புறம் உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு வந்து அவர் பெரிய திட்டத்தை வகுத்து வச்சிருக்காரு. அதை வந்து அவர் சாத்தியப்படுத்த போறார் அப்படின்ட்டு ஜியோ பாலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி இருக்க போகும்போது அவருடைய முந்தைய ஆட்சி காலத்துல பார்த்துக்கிட்டோன்னா மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய பெரிய நாடான ஈரானோட வந்து தொடர்ச்சியா பிரச்சனைகளை வந்து பண்ணிட்டு வந்தாரு. ஈரான் வந்து அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சி பண்றாங்க, அது எந்த காலத்திலயும் அமெரிக்கா ஏத்துக்காது, அதனால வந்து ஈரான் மேல கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கிறேன்னு தடைகளை விதிச்சாருங்க. அந்த பொருளாதார தடைன்றது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அதிபரா பொறுப்புக்கு வர்றதுக்கு சில நாளுக்கு முன்னாடியே வந்து ட்ரம்ப் அதிரடியா பல விஷயங்களை வந்து பேசிட்டு வந்தாருங்க. ஒன்று வந்து கிரீன்லாந்து நாட்டை வந்து அமெரிக்காவோட இணைச்சிடணும் அப்படின்ட்டு, இன்னொரு பக்கம் வந்து கனடா வந்து அமெரிக்காவுடைய ஐம்பத்தோராவது மாகாணமா வந்து சேர்த்தணும் அப்படின்ட்டு வந்து அதிரடியா பேசினாரு. இப்படி இருக்க போகும்போது அதோட குண்டை தூக்கி போடுற விதமா இப்போ என்ன வந்து பகிரங்கமான எச்சரிக்கையை வந்து வெளியிட்டிருக்காருன்னா, மத்திய கிழக்குல ஈரான் ஆதரவோட செயல்பட்டு வரக்கூடிய ஹமாஸ் அமைப்பு வந்து இஸ்ரேலோட தொடர்ச்சியா வந்து போர் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. போர் நடந்துட்டு இருந்தப்ப இஸ்ரேல் மக்களை வந்து ஹமாஸ் அமைப்பு வந்து பணைய கைதிகளா புடிச்சு வச்சிருக்காங்க. அப்படி பணைய கைதிகளா புடிச்சு வச்சிருக்கக்கூடிய மக்களை வந்து நான் அமெரிக்காவுடைய அதிபராக ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள வந்து இஸ்ரேல் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி வந்து இஸ்ரேல் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்க தவறுற பட்சத்துல மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எங்களுடைய எதிரிங்களுக்கு வந்து நாங்க நரகத்தை காட்டுவேன், அவங்க வந்து சுக்குநூறா வெடிச்சு செதறக்கூடிய விஷயங்களை வந்து கண் கூட உலகம் பார்க்கும் அப்படின்ட்டு பகிரங்கமா வந்து ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காருங்க. ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய டிஃபென்ஸ் இன்ஃபோன்றது உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்ல யாருக்காவது தேவைப்படலாம், மறக்காம வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. எங்க இன்ஃபோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் கியூஆர் கோடு மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.